என்னை நீர் அறிந்தவர், என்னுள்ளம் புரிந்தவர். நம்முடைய தேவன் நம்முடைய உள்ளத்தை புரிந்தவர், நம்முடைய எண்ணங்களை அறிந்திருக்கிறதான தேவன். ஆகவே அவரை போல நல்ல தெய்வம், அவரை போல உண்மையுள்ள தெய்வம், அவரை போல அதிசயமான தெய்வம் இந்த உலகத்தில் ஆ, நமக்கு கிடைத்திருப்பது மிகவும் ஆச்சரியமான ஒரு விஷயம். ஏனென்றால் அவரை நாம் அறிந்து கொண்டோம், அவர் நம்மை அறிந்திருக்கிறார், நம்முடைய எண்ணங்களை அறிந்திருக்கிறார். நாம் அவரை இன்னும் ஆழமாய் அறிந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல தெய்வம், அவரை போற்றி நம்ம, அவர் தாய் மறந்தாலும் நம்மை மறக்காத தெய்வம், தந்தை கைவிட்டாலும் கைவிடாத தெய்வம், ஒரு தகப்பன் தோளில் சுமந்தது போல சுமந்து கொண்டு செல்கிற தெய்வம். அப்படிப்பட்ட இந்த தெய்வத்திற்கு நாம் கனத்தையும் மகிமையும் செலுத்த வேண்டியது நம்முடைய கடமை. ஆகவே நம் அவருக்கு மகிமையை செலுத்துவோம். அவர் நம்மை அறிந்திருக்கிற அந்த அந்த எண்ணங்களை, ஏன்னா நம்ம அந்த உலகத்திலே யாரும் நம்மை புரிந்து கொள்ள மாட்டார்கள், ஆனால் தெய்வம் நம்மளை புரிந்து கொள்ளும். அந்த கருத்து நிறைந்த ஒரு பாடலை பாடி கர்த்தருடைய நாமத்தை நம்ம மகிமைப்படுத்தலாம். என்னை நீர் அறிந்தவர், என்னுள்ளம் புரிந்தவர், என்னை நீர் அறிந்தவர், என்னுள்ளம் புரிந்தவர், தாயினும் மேலானவர், என்னை தந்தையை போல் தூக்கி சுமப்பவர், தாயிலும் மேலானவர், என்னை தந்தையை போல் தூக்கி சுமப்பவர். என்னை நீர் அறிந்தவர், என்னுள்ளம் புரிந்தவர், என்னை நீர் அறிந்தவர், என்னுள்ளம் புரிந்தவர், தாயிலும் மேலானவர், என்னை தந்தையை போல் தூக்கி சுமப்பவர், தாயிலும் மேலானவர், என்னை தந்தையை போல் தூக்கி சுமப்பவர். தூரத்தில் இருந்தும் என் நினைவினை அறிகின்றீர், சோர்ந்திட்ட நேரமெல்லாம் புதுபலன் எனக்களித்தீர். தூரத்தில் இருந்தும் நினைவினை அறிகின்றீர், சோர்ந்திட்ட நேரமெல்லாம் புதுபலன் எனக்களித்தீர். கண்ணீரை கணக்கில் வைத்தவர், எந்த கதறுதல் கேட்டறிந்தவர், கண்ணீரை கணக்கில் வைத்தவர், எந்த கதறுதல் கேட்டறிந்தவர். என்னை நீர் அறிந்தவர், என்னுள்ளம் புரிந்தவர், என்னை நீர் அறிந்தவர், என்னுள்ளம் புரிந்தவர், மேலானவர், தந்தையை போல் தூக்கி சுமப்பவர், தாயிலும் மேலானவர், என்னை தந்தையை போல் தூக்கி சுமப்பவர். தூசியும் சாம்பலுமாய் குப்பையில் கிடந்த என்னை ஆயிரமாய் மாறும் அபிஷேகம் ஈந்தளித்தீர். தூசியும் சாம்பலுமாய் குப்பையில் கிடந்த என்னை ஆயிரமாய் மாறும் அபிஷேகம் ஈந்தளித்தீர். நன்மைகளை எண்ணி பாடுவேன், என்றும் நல்லவரே உம்மை போற்றுவேன். நன்மைகளை எண்ணி பாடுவேன், என்றும் நல்லவரே உம்மை போற்றுவேன். என்னை நீர் அறிந்தவர், என்னுள்ளம் புரிந்தவர். என்னை நீர் அறிந்தவர், என்னுள்ளம் புரிந்தவர், தாயிலும் மேலானவர், என்னை தந்தையை போல் தூக்கி சுமப்பவர். தாயிலும் மேலானவர், என்னை தந்தையை போல் தூக்கி சுமப்பவர். கோழி தன் குஞ்சுகளை சிறகினால் அணைப்பது போல் பயந்திட்ட நேரமெல்லாம் வார்த்தையால் வாழ்வு தந்தீர். கோழி தன் குஞ்சுகளை சிறகினால் அணைப்பது போல்
பயந்திட்ட நேரமெல்லாம் வாழ்வு தந்தீர்.
வார்த்தையால் என் வாழ்வில் மாற்றம் தந்தவர், என் நேசர், என்றும் என்றும் மாறிடாதவர். என் வாழ்வில் மாற்றம் தந்தவர், என் நேசர், என்றும் என்றும் மாறிடாதவர். என்னை நீர் அறிந்தவர், என்னுள்ளம் புரிந்தவர். என்னை நீர் அறிந்தவர், என்னுள்ளம் புரிந்தவர், தாயிலும் மேலானவர், என்னை தந்தையை போல் தூக்கி சுமப்பவர். தாயிலும் மேலானவர், என்னை தந்தையை போல் தூக்கி சுமப்பவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.